ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா யூஸ்டு ஃபோன் வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்குறது. லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு யூஸ்டு ஃபோன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் மிடில் கிளாஸ் பீப்புளெலாம் நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட் ஃபோனை வந்து இன்னும் ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மேக்ஸிமம் அதிக சேல்ஸ் ஆகுறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யூஸ்டு ஃபோன் தான் அதிகமாக சேல்ஸ் ஆகுது. இப்போ ஒரு 3 இயர்ஸ் இல்லைனா ஒரு 4 இயர்ஸ் மொபைல் எல்லாமே வந்து ரீபப்ளிசிட்டி ஃபோனாக வருது. அதாவது டெமோ ஸ்டாக்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபோன் வந்து நிறைய மார்க்கெட்டில் வந்து இப்போ விற்பனைக்கு வருது. மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த டெமோ பீசஸ் மொபைலை வந்து லைக் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் அதிக அளவில் வந்து second hand mobile வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வரிசையில் வந்து எந்த ஃபோன்லாம் வாங்கி நீங்கள் ஏமாற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். சில மாடல் மொபைல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வந்து டெட் ஆகிடும். மேக்ஸிமம் வந்து ரெட்மியில் வந்து ஒரு சில மாடல் வந்து அது போல் இருக்குது. சாம்சங்லேயும் வந்து ஒரு சில சீரியஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னு சொல்லலாம். அதாவது வந்து போர்டு வந்து ரெடி பண்ணும்போதே வந்து ஒழுங்காக ஃபிக்ஸ் பண்ணாதனால யூஸ் பண்ணும்போது ஏற்படுற ஹீட்டால் அந்த ஃபோன்லாம் நிறையா வந்து டெட் ஆகுது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து ரெட்மியில் பார்க்கலாம். ரெட்மியில் வந்து நம்ம மேக்ஸிமம் நிறையா பேர் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 பவர். இது வந்து ஒரு 3 இயர்ஸ் பேக் வந்து வந்துச்சு. இந்த மாடல் வந்து டெமோ ஸ்டாக்காகவும் இப்போயும் ஸ்டாக் வந்து நிறையா வந்துட்டு இருக்கு. அதாவது வந்து எக்ஸ்போர்ட் ஆகி வருது. அதர் கண்ட்ரிலேருந்து நிறையா வந்து டெமோ ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு இப்போ நிறையா ப்ரெஸ் மொபைல் எல்லாமே வந்து டெமோ ஸ்டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வரிசையில் வந்து ரெட்மி 9 பவரை வாங்கி யாரும் ஏமாற வேணாம். 9 பவர் வந்து என்ன ஆகும்னா, நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் ஃபோன் வந்து அப்படியே டெட் ஆகிடும். மேக்ஸிமம் 9 பவரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மதர் போர்டு கம்ப்ளைண்ட் தான் வந்துட்டு இருக்கு. அப்படியே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் ஃபோன் வந்து டெட் ஆகிடும். இதை வந்து ரெடி பண்ணணும்னா ஐசி வந்து ரீபால் பண்ணி தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் 9 பவரை வந்து யாரும் லைக் பண்ணி வாங்க வேணாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் 5G phone use பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில வந்து எதுக்கு 4G ஃபோனை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் நிறைய பேர் வந்து ஒரு நியூ ஃபோன் வாங்குறதோட ஒரு டெமோ பீஸ் வாங்கலாம், இல்லை ஒரு யூஸ்டு ஃபோன் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற மொபைல் வந்து Redmi 8, 8A, 8A Dual. இந்த 3 சீரீஸில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா நெட்வொர்க் கம்ப்ளைண்ட் வரும். இந்த மாடல் எல்லாமே வந்து அதிகமாக நெட்வொர்க் கம்ப்ளைண்ட்லாம் வந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு 6 மாதம் வரைக்கும் நல்லா யூஸ் ஆகுது, இல்லை 1 இயர் வரைக்கும் யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து இது நெட்வொர்க் கம்ப்ளைண்ட்டில் வந்துருக்கு, நோ சர்வீஸ்னு வந்துடும். அப்படி இல்லைன்னா நெட்வொர்க் வந்து லோ நெட்வொர்க்காகவே கிடைக்கும். சில பேருக்கு வந்து அந்த 4G வந்து நெட்வொர்க் வந்து வராது, 4Gன்னு காட்டாது. 2Gயில் மட்டும் உங்களுக்கு கால் மட்டும் பேசுகிற மாதிரி இந்த மாடல் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. ஓகேங்களா? அதனால் இந்த ரெட்மியில் 8, 8A, 8A டுயலை வந்து நீங்கள் டெமோ பீஸ் வந்தாலும் வாங்க வேணாம், இல்லை யூஸ்டு ஃபோனாக யாராவது கொடுத்தாலும் நீங்கள் வாங்காதீங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மொபைல் வந்து பேட்டரி கம்ப்ளைண்ட். ரெட்மியில் வந்து மேக்ஸிமம் வந்து சில மாடல் வந்து பேட்டரி வந்து ஃபெயிலியர் ஆகிற மாடல்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம்னு சொன்னால் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து உங்களுக்கு அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி ஆன் ஆகும். நீங்கள் வந்து கால் பேசும்போதோ இல்லை யூடியூப்பில் ரீல்ஸ் பார்க்கும்போதோ இல்லை ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் பார்க்கும்போதோ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபோன் வந்து ரீஸ்டார்ட் ஆகும், ஆஃப் ஆகி ஆன் ஆகும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து மேக்ஸிமம் வந்து ரெட்மியில் நோட் 8க்கு வருது, நோட் 7க்கு வருது, இல்லை ரெட்மி 7ன்னு ஒரு மாடல் இருக்குது, Y3ன்னு ஒரு மாடல் இருக்குது. எந்தெந்த மாடல்லாம் உங்களுக்கு வந்து பேட்டரி கம்ப்ளைண்ட் வரும்னு சொல்லிட்டு உங்கள் டிஸ்பிளே காமிக்கிறேன். இந்த மாடல் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பேட்டரி கம்ப்ளைண்ட் வருது. அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த மாடல் ஃபோனெல்லாம் வந்து யூஸ்டு ஃபோனும் நீங்கள் வாங்க வேணாம், டெமோ ஸ்டாக்கும் நீங்கள் வாங்க வேணாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஃபோன் வந்து ரெட்மிலே வந்து நோட் 10, நோட் 11, நோட் 12 இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து பேக் கேமரா வந்து ஓப்பன் ஆகாது. நீங்கள் ஒரு 1 இயர் யூஸ் பண்ணலாம், இல்லை ஒரு 6 மாதம் யூஸ் பண்ணலாம். அது திடீர்னு வந்து உங்களுக்கு பேக் கேமரா ஓப்பன் ஆகாது. அதே மாதிரி ரிங்கர் சவுண்டு உங்களுக்கு கேட்காது. நீங்கள் வந்து ஒரு ஆடியோ ப்ளே பண்ணாலோ இல்லை யூடியூப்பில் நீங்கள் ரீல்ஸ் பார்த்தாலோ உங்களுக்கு யாராவது கால் பண்ணாலோ உங்களுக்கு வந்து சவுண்டு கேட்காது. பேக் கேமராவும் ஓப்பன் ஆகாது, சவுண்டும் கேட்காது. இந்த கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால் இதை வந்து நீங்கள் யூஸ்டு ஃபோனும் வாங்க வேணாம், டெமோ ஸ்டாக்கும் நீங்கள் இதை வாங்க வேணாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரெட்மிலே இன்னொரு பிராண்டு போக்கோ. அந்த போக்கோவில் வந்து இதே கம்ப்ளைண்ட்டில் உள்ள போக்கோ X3 பற்றி தான் பார்க்க போகிறோம். போக்கோ X3 வந்து கேமரா ஃபோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு பேட்டரி பேக்கப்பும் பர்ஃபார்மன்ஸும் கொடுக்குற ஃபோனுன்னு சொல்லிட்டு Poco X3 and X3 Pro இந்த ரெண்டு மாடலும் வந்து நல்லாவே சேல்ஸ் ஆனிச்சு. இந்த ரெண்டு மாடலும் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு ட்ராபேக்குன்னு என்ன அப்படின்னா இதே கம்ப்ளைண்ட் தான். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல ரெட்மி 10, 11, 12 இந்த சீரீஸில் உள்ள மாதிரி போக்கோ X3லையும் வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேக் கேமரா ஓப்பன் ஆகாது. ரெண்டாவது ஆடியோ லைன் கட் ஆகும். நீங்கள் வந்து யாராவது கால் பண்ணால் உங்களுக்கு ஆடியோ கேட்காது. திடீர்னு வந்து நீங்கள் ஏதாவது யூடியூப்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ நீங்கள் ஏதாவது ஒரு மியூசிக் ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆடியோ கட் ஆகும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஆடியோ டோட்டலாகவே கட் ஆகிடும். உங்களுக்கு வந்து ஸ்பீக்கரு அண்ட் ஏர் ஸ்பீக்கரு ரெண்டுமே கட் ஆகிடும். உங்களுக்கு கால் வந்தால் கூட நீங்கள் அட்டன் பண்ணி பேச முடியாது. ஆடியோ லைனு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கட் ஆகிடும். இந்த ரெண்டு மாடல் ஃபோனும் யாரும் நீங்கள் வாங்க வேணாம். ஏன்னா இது ரெண்டு மாடலுமே வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. Poco X3 and X3 Pro வந்து செகண்ட் ஹேண்ட்லேயும் வாங்க வேணாம், டெமோ ஸ்டாக்லேயும் யாரும் இதை வாங்க வேணாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சாம்சங்கில் வந்து பார்க்கலாம். சாம்சங்கில் வந்து A series phone எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது போர்டு வந்து ஹீட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக வந்து டெட் ஆகிடுது. ஓகேங்களா? இந்த A20, A30, இந்த A series A21 model எல்லாமே வந்து உங்களுக்கு மதர் போர்டு கம்ப்ளைண்ட் வருது. அந்த மாதிரி ஃபோனை வந்து நீங்கள் செகண்ட் ஹேண்ட்லேயோ இல்லை டெமோ ஸ்டாக்லேயோ நீங்கள் வாங்க வேணாம். அடுத்து பார்க்க போகிற ஃபோன் வந்து ஓப்போவில் வந்து லோ பட்ஜெட்டில் லான்ச் ஆன ஓப்போ A1K, அப்புறம் ரியல்மியில் லான்ச் ஆன ரியல்மி C2. இந்த ரெண்டு மாடல் ஃபோனுமே நெட்வொர்க் கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நோ சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதனால் வந்து நெட்வொர்க் ஐசி மாற்றி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஃபோன், அதாவது லோ பட்ஜெட்டில் வந்து யாராவது ஒரு ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த C2வும் A1Kவும் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நெட்வொர்க் கம்ப்ளைண்ட் வந்து அதிகமாகவே வந்துட்டுருக்கு. அதனால் இந்த ஃபோனை யாரும் வாங்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுனால யாருக்காவது ஒரு ஆளுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் வேறு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் the video.